கண்ணெதிரே தோன்றினாள்.
சரி, நீ உட்காரு, நான் எடுத்துட்டு வரேன். சக்தி வா உட்காரு. என்ன அப்படி பாக்குற?
இல்லம்மா, என் அம்மாவே நேர்ல வந்து நின்னு அக்கறையா சாப்பிட சொல்ற மாதிரி இருக்கு.
நான் தான் சொன்னேன்ல, நீயும் என் பொண்ணு மாதிரிதான். நம்ம பொம்பளை ஜாதியே இப்படிதான். நம்மள யாராவது அக்கறையா ஏத்து பாத்துக்கிட்டா மனசு உருகி கண்ணீர் வடிக்க ஆரம்பிச்சிருவோம். நீ அழாத, வா சாப்பிடு.
ம்
வா சக்தி, நல்லா சாப்பிடு.
ம் சரிங்கம்மா.
ஆஹா, இவளை சாகடிக்க மெயின் மேட்ரே அந்த தண்ணி தான். அதை எடுத்து வைக்கலையே. நீ சாப்பிட்டே இரு, நான் தண்ணி எடுத்துட்டு வரேன்.
சரி
சக்தி,
வாங்க.
என்ன சக்தி இப்பதான் சாப்பிட்றியா?
இல்லைங்க, இப்பதான் சாப்பிட உட்காந்தேன். நீங்க கரெக்டா வந்துட்டீங்க. நீங்க வந்ததும் தான் சாப்பிடலான்னு வெயிட் பண்ணிட்டு இருந்தேன். ஆனா அம்மா தான் நீங்க வர்றதுக்கு லேட் ஆகும், அது வரைக்கும் வெயிட் பண்ணாத, உடம்பு என்னத்துக்கு ஆகும்னு என்னை கட்டாயப்படுத்தி சாப்பிட சொன்னாங்க.
அம்மா சரியா தான் சொல்லியிருக்காங்க. எனக்கா நீ எதுக்கு வெயிட் பண்ணணும்? பசஞ்சா உட்காந்து சாப்பிடு, நான் வந்து போட்டு சாப்பிட்டுக்கிறேன்.
ஐயோ, இவன் வரத்துக்குள்ள இவ கதையை முடிச்சிடலான்னு பார்த்தா இவன் வந்து நிக்கிறான். ஒன்னா சேர்ந்து சாப்பிட்டு தண்ணி குடிச்சா ரெண்டு பேரும்ல போயிடுவாங்க. இந்துக்கு நான் என்ன பதில் சொல்றது?
நீங்க கை கழுவிட்டு வாங்க, நான் எடுத்து வைக்கிறேன்.
இரு இரு, இன்னைக்கு நம்ம 3 பேரும் சேர்ந்து சாப்பிடலாம். ம்
ஐயோ, எனக்கு வேண்டாம்பா. நான் ஏற்கனவே உன் பொண்டாட்டி வச்ச குழம்ப வாங்கிட்டு போயிட்டு திருப்தியா வயிறு ரொம்ப சாப்பிட்டுட்டு வந்துட்டேன்.
ம்
ரெண்டு பேரும் சாப்பிடுங்க, நான் அப்புறமா வரேன்.
சரி ஆண்டி.
சாப்பிடுங்க.
ம் நீங்க கை கழுவிட்டு வாங்க.
ம் சரி, ஓகே.
சார் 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 சார், அந்த சாப்பாடு எனக்கு போட்டது, நீங்க இந்த பிளேட்ல வச்சு சாப்பிடுங்க.
ம், ஏன் உனக்கு போட்டு வச்ச சாப்பாடை நான் சாப்பிடக்கூடாதா?
அதுக்கு இல்லை சார், அதுல என் கையெல்லாம் பட்டிருக்கு
அப்படின்னா ரொம்ப டேஸ்டாக இருக்குமே.
சார்.
என்ன சக்தி, நம்மளுக்குள்ள என்ன ஃபார்மாலிட்டிஸ் எல்லாம். நீ போட்டு சாப்பிடு. ம், நான் காலையில் வெளியே போனப்போ பார்த்தேன், வீட்டில் சமைக்கிறதுக்கு எந்த பொருளுமே இல்லாமல் இருந்தது. அப்புறம் எப்படி சமைச்ச? இதெல்லாம் வாங்குறதுக்கு ஏது பணம்?
இல்லை சார், என்கிட்ட கொஞ்சம் பணம் இருந்தது, அதை வச்சுதான் சமையலுக்கு தேவையான எல்லா பொருளும் வாங்கினேன்.
சக்தி, இனிமே நமக்கு இப்படி கஷ்டம்லாம் இருக்காது.
அப்படியா? உங்களுக்கு வேலை கிடைச்சிருச்சா?
ம், ஆமாம்.
ரொம்ப சந்தோஷமா இருக்கு சார். ஆமா, எங்க சார் வேலை கிடைச்சிருக்கு?
டாக்ஸி டிரைவர் வேலைன்னு சொன்னால் சக்தி ரொம்ப வருத்தப்படுவா. என்ன பண்ணுறது? ஒரு கம்பெனியில் மேனேஜராக ஜாயின் பண்ணியிருக்கேன். அப்படியே படிப்படியாக மேலே வந்துடலாம்.
சரிங்க சார்.
சரி, இந்த சந்தோஷத்திலேயே நல்லா சாப்பிடணும். ம் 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 சக்தி, வீட்டு ஓனர் அம்மா சொன்னது சரிதான்.
ம்.
சாப்பாடு செம்ம டேஸ்டாக இருக்கு.
ஏன் சார் இன்னைக்கு மட்டும்தான் நான் வச்ச குழம்பு டேஸ்டா இருக்கா? இதுக்கு முன்னாடி நான் நல்லா வச்சதே இல்லையோ?
ஐயோ, கோச்சிக்காதுமா. நம்ம வீட்டில் இருக்கிறப்பவும் நீ சமையல் நல்லா பண்ணுவ. ஆனால் இன்னைக்கு கையில் இருக்கிற கொஞ்சம் பணத்தில் சிம்பிளான பொருள்லாம் வாங்கி இவ்வளோ டேஸ்ட்டாக சமைக்கிறதுக்கு ஒன்றை தவிர வேறு யாராலையும் முடியாது. அதை சொன்னேன். தண்ணி எங்க? நான் எடுத்துட்டு வரேன், நீ இரு. இரு.
அப்பா ஆண்டவா, என்னை காப்பாத்திட்ட, உனக்கு கோடி நன்றி. எங்க சிவாவும் சேர்ந்து தண்ணி குடிச்சிருவானோன்னு பயந்துகிட்டே இருந்தேன். இப்ப அவ மட்டும் தண்ணிய குடிச்சிட்டு சாக போறா. நன்றி கடவுளே.
அந்த வந்துட்டேன் வந்துட்டேன்.
ஷோ,
அனிதா, அலமேலு சொன்ன மாதிரியே கால் பண்ணிட்டா. அந்த வேலைக்காரி கதையும் முடிச்சிட்டா. ஐயோ, எனக்கு சந்தோஷம் தாங்க முடியல தெரியுமா?
அத்தை, போனை முதல்ல அட்டன் பண்ணி என்னன்னு கேளுங்க.
நான் சொன்னதான் அவளும் சொல்ல போறா, நீ வேணா பாரு.
நம்ம பிளான் எல்லாமே புட்டுக்குச்சு.
என்ன சொல்ற அலமேலு? பிளான் புட்டுக்குச்சா? எப்படி?
உன் பையன் வந்து எல்லாத்தையும் கெடுத்து நாசம் பண்ணிட்டான்.
வேலை தேடி வெளியில அலைஞ்சவன் இந்த நேரத்துக்கு எப்படி வீட்டுக்கு வந்தான்?
நானும் வர மாட்டான்னு தான் நினைச்சேன். ஆனா வந்துட்டானே. வந்ததுக்கு அப்புறமும் கூட அவ சாகறதுக்கு சூப்பர் சான்ஸ் கிடைச்சது. ரெண்டு பேரும் சேர்ந்து சாப்பிட்டுட்டு இருந்தப்ப அவளுக்கு திடீர்னு பொற ஏறிடுச்சு. அப்புறம் என்ன, மொத்த தண்ணியும் கொட்டிடுச்சு.
ச்சே, அவ எப்படியோ செத்து போயிருவான்னு நம்பிக்கையா இருந்தேன். கடைசில இப்படி ஆயிடுச்சே.
நானும் நொந்து போய் தான் நிக்கிறேன் இந்து. நாம ஒண்ணு பண்ணணும்னு நினைச்சோம், இங்க வேற ஒண்ணு நடந்துகிட்டு இருக்கு.
சரி, நீ போனவே, நான் அப்புறமா கூப்பிடுறேன்.
சரி இந்து, அவளை போட்டு தள்ளுறதுக்கு வேற ஏதாவது நல்ல ஐடியா இருந்தா சொல்லு.
அத்தை, அந்த அம்மா ஃபோன் பண்ணதும் வேலைக்காரி செத்துட்டா, அவ கதையை முடிச்சிட்டான், ஐயோ உயிர்னு துள்ளி குதிச்சிங்க.
என் ஐடியாலாம் நல்ல ஐடியா தான். சிவாவால தான் எல்லாம் தலைகீழா மாறி போச்சு. அதுக்கு நான் என்ன பண்ண முடியும்?
சரியா சொன்னீங்க. நம்மளால அந்த வேலைக்காரிய ஒண்ணும் பண்ண முடியாது. அவளை கொல்றதுக்கு பெரிய மேதாவி மாதிரி இப்படி மொக்கை ஐடியா பண்ணா அது ஊத்திக்கதான் செய்யும். நாமளும் அவளை காலி பண்றதுக்கு என்னென்னமோ பண்ணி பார்த்துட்டோம். அவ ஏதாவது ஒண்ணு பண்ணி எஸ்கேப் ஆயிடுறான். இப்படியே போச்சுன்னா சிவாவோடையே செட்டில் ஆகி லைஃப் லாங் சந்தோஷமா வாழ்ந்து முடிச்சிருவான். அவனை நினைச்சு நான் பைத்தியமா சுத்த போறேன். எனக்கு தெரிஞ்சு இதுதான் நடக்க போகுது. போங்கத்த.
ஏய், அப்படியெல்லாம் நடக்காதுடி ரத்தன மகளே. உன் அப்பனை வச்சே அந்த சக்திக்கு சமாதி கட்டுறேன்.
நான் உன்னை நம்பினேன், ஆனா நீ என்னை ஏமாத்தி காரியம் சாதிச்சிட்டல.
என்னம்மா இப்படிலாம் சொல்றீங்க? நான் எங்கம்மா உங்களை ஏமாத்தி காரியம் சாதிச்சேன்?
சிவா அனிதா கழுத்துல தாலி கட்ட போற நேரத்துல கல்யாணத்தை நிறுத்தி சிவாவுக்கும் சக்திக்கும் ஏற்கனவே கல்யாணம் நடந்திருக்குன்னு சொல்லி எல்லாரும் முன்னாடியும் என்ன தலை குனிய வச்சுட்டு என் மகனை உனக்கு மருமகனா ஆக்கிக்கிட்டியே, அததான் சொல்லிட்டு இருக்கேன்.
நான் எங்கம்மா கல்யாணத்தை நிறுத்தினேன்?
கல்யாணத்தை நீ நிறுத்தினா என்ன, உன் பொண்டாட்டியோட அண்ணன் மகன் அந்த சூர்யா நிறுத்தினா என்ன, ரெண்டும் ஒண்ணுதானே? ஆக மொத்தத்துல குடும்பமா எல்லாரும் ஒண்ணு சேர்ந்து என் மகனை மயக்கி அவ கழுத்துல தாலி கட்ட வச்சிட்டீங்கல்ல. பத்திரிக்கையில ரெண்டு பேருக்கும் கல்யாணம் ஆயிடுச்சுன்னு வந்த நியூஸ் எல்லாமே நீங்க கொடுத்த நியூஸ் தானே? கொஞ்சம் கொஞ்சமா மறைமுகமா இப்படியெல்லாம் வேலை பார்த்து சிவாவுக்கும் அனிதாவுக்கும் கல்யாணம் நடக்க போற நேரத்துல இந்த உண்மையெல்லாம் போட்டு உடைச்சு எனக்கு இன்னொரு வாட்டி நீ சம்மந்தி ஆயிட்டல்ல. நல்லா பிளான் பண்ணி காரியம் சாதிச்சிருக்க ரத்தனம்.
அம்மா, சாமி சத்தியமா சொல்றேம்மா, சிவாசார மயக்கெல்லாம் அவ கழுத்துல தாலி கட்ட சொல்லலம்மா. அப்படி ஒரு ஈனத்தனமான காரியத்தை நான் பண்ண மாட்டேம்மா. பேப்பர்ல இவங்க ரெண்டு பேருக்கு கல்யாணம் ஆயிடுச்சுங்கிற நியூஸை பார்த்த உடனேயே அவளை மாட்ட அடிக்கிற மாதிரி அடிச்சு இது உண்மையானு கேட்டம்மா. அன்னைக்கு மட்டும் என் மகன் அருண் என் பக்கத்துல இல்லாம இருந்திருந்தா அவளை அடிச்சே கொன்றிருப்பம்மா. அந்த தத்திரம் பிடிச்சவளை எனக்கு கண்டாலே பிடிக்காதுமா. இந்த கல்யாணம் நின்னதுல உங்களை விட நான் தாமா துடுதுடிச்சு போனேன்.
அது எனக்கு ரொம்ப நல்லாவே தெரியுமே. சொந்த பொண்ணு கல்யாணம் நிக்கிறப்ப நீ துடிக்க தானே செய்வ. இப்ப நான் உன்னை தூண்டி விடுறதே நான் சொல்ற வேலையெல்லாம் நீ கச்சிதமா செஞ்சு முடிக்கணுங்கிறதுக்காக தான்.
அன்னைக்கு மட்டும் என் கையில அருவா இருந்திருந்தா அவளை கண்டதுனமா வெட்டி போட்டிருப்பம்மா. அவ்வளவு ஆத்திரத்துல இருந்தேன். அந்த தரங்கெட்டவ நம்ம எல்லாரையும் ஏமாத்திட்டாமா. மனசுக்கு பிடிச்ச சிவாசாரோட கல்யாணம் பண்ணிக்கிட்டு சந்தோஷமா வாழ போறோம்னு நினைச்சுக்கிட்டு இருந்த அனிதாமா இதை நினைச்சு எவ்வளவு வேதனைப்பட்டிருப்பாங்க. அதெல்லாம் நினைச்சு ராத்திரி முழுக்க தூங்கவே இல்லம்மா. மனசு கஷ்டப்பட்டுக்கிட்டு தான் இருந்தேன். உண்ட வீட்டுக்கே ரெண்டகம் பண்ணிட்டாலே என் பொண்ணுன்னு நினைச்சு வேலையே விட்டமானா.